உத்தரப்பிரதேசம் சம்பல். இங்கே வந்து சமீபத்தில் கலவரம் நடந்தது நமக்கு தெரியும். முஸ்லீம்கள் 5 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த பள்ளிவாசலை காப்பாற்றுற அந்த பொறுப்பில் 5 முஸ்லீம் இளைஞர்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கிறாங்க. அது நேற்று நடந்தது. நேற்று இன்றைக்கி முந்தா நாள் நடந்தது இல்லையா? நேற்று என்ன நடந்திருக்குனாக்க, முஸ்லீம் பெண்கள் 3 பேரை இதே யோகி காவல்துறை வந்து கைது பண்ணுது. பேர் ருக்கையா, ஃபர்ஹானா, கிஃப்ட். இந்த 3 பெண்களும் கலவரம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்குது. இது எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? அந்த பெண்கள் கலவரத்தில் வந்து எதுவுமே ஈடுபடவே இல்லை. இப்போ சுட்டு கொல்லப்பட்டதுலேயே 3 பேர் கடைக்கு வந்து ஜாமான் வாங்க வந்தவங்க, இந்த கலவரத்தில் ஈடுபடவே கிடையாது. அவங்கள தாய் தகப்பெல்லாம் சொல்கிறாங்க, ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டுட்டு வந்தவன் ஒரு வேலையாக வெளியில் அனுப்பிச்சிருக்கிறாங்க போய் கடைகளில் ஜாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு. அந்த ரத்து தான் ஷூட் பண்ணப்பட்டு இறந்து போயிருக்கிறாப்புல. இப்போ சம்மந்தம் இல்லாமல் இந்த 3 முஸ்லீம் பெண்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தனுக்கு அழிவு காலம் வந்துடுச்சுனாக்க அவன் எந்த நிலைமைக்கும் கீழே இறங்கி போவான். அதனால் இப்போ வந்து இந்துத்துவாக்கள் அழிவின் விளிம்பில் நிற்கிறாங்க. அதனால் அணைய போகிற விளக்கு நல்லா பிரகாசிக்க தான் செய்யும். அது கண்டிப்பாக இந்த மக்களை, முஸ்லீம் மக்கள் கண்டிப்பாக இவங்க என்ன தான் கொடுமைகள் பண்ணாலும் சரி, முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட போகிறதில்ல, அதில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான், அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய அழிவை சந்தித்த நாடு ஆப்கானிஸ்தான். அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து அவங்க பண்ண அட்டகாசங்கள் இருக்குதே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் அதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு இன்றைக்கி வந்து ஆப்கானிஸ்தான் வந்து மிக ரொம்ப முன்னேற்றத்தில் போயிட்டுருக்குது. அந்த மக்கள் இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி வந்து இறைவன் வந்து மேலும் மேலும் நிறைய இப்போ அங்கேயே வந்து பெட்ரோல்கள்லாம் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இன்னும் நிறைய கனிம வளங்கள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சிறந்த ஆட்சியாளர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், காசாவுக்கு அதாவது இஸ்ரேலியர் கொடுங்கோலர்கள் காசாவை வந்து சின்ன பின்னமாக்கியிருக்காங்களா? இப்போ வந்து குளிர், பயங்கரமான குளிர், அரபு நாடுகள் ஃபுல்லாக குளிர் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அந்த சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்கிறதுனால கந்தஹார்லேருந்து அங்கே காசா பிள்ளைகளுக்கு குளிர் சட்டைகள் இலவசமாக அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து ஆப்கானிஸ்தான் அனுப்பியிருக்குது கந்தஹார்லேருந்து.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனையோ செல்வந்த நாடுகள்லாம் உதவி செய்கிறதுக்கு மறுக்கும்போது ஒரு பல வல்லரசுகளால் சீரழிக்கப்பட்ட ஒரு நாடு முன் வந்து நீங்கள் கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வர்றாங்க பார்த்தீங்களா? அந்த மனசு உண்மையிலேயே அந்த பிள்ளைங்களையும் மனசுடையும் பாருங்கள், முகத்தில் மலர்ச்சியை. ரெண்டாவது, நம்ம சாதாரண குளிராக தான் இருக்காது, அதுலேயும் டென்ட்டில் தங்கியிருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கெல்லாம் வந்து சூப்பரான சிமெண்ட்டு கட்டடங்களில் இருக்கிறப்ப எங்களால் இருக்க முடியல, இந்த குளிரை தாங்க முடியல. ஆனால் அவங்கெல்லாம் தங்கி இருக்கிறது பாருங்கள், ஒரு டென்ட்டு கொட்டாய் தான். அதில் தான் அப்போ அந்த காற்று அடிச்சிச்சுன்னா, குளிர் காற்று அடிச்சிச்சுனாக்க அப்படியே போய் நெஞ்சில் போய் ஏறும், காது வழியாக போய். அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படும். அதில் அரபு நாடுகளில் குளிரில் இருந்து பார்த்தவங்க தான் அது தெரியும் அந்த குளிர். இன்றைக்கி கூட காற்று ஆரம்பிச்சிருச்சு, குளிர் காற்று. இப்போ ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குது, போக போக இன்னும் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியல குளிர். அதனால் அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய சிரமத்தை உணர்ந்து ஆப்கானிய மக்கள் அந்த காசா மக்களுக்கு கொடுத்து உதவியதை பார்க்குறப்போ சந்தோஷமாக இருக்குது. இதே போல் மற்ற நாடுகள், அரபு நாடுகளும் முன் வந்து அந்த மக்களை மீட்டெடுக்கணும். அங்கே வந்து எல்லா இடிபாடுகள், அந்த இடிபாடுகளெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கான முயற்சிகள் செய்வார்கள் என்று நாம் நம்புவோமாக. அடுத்த செய்தி பாருங்கள். பாஜக ஆளும் மத்திய பிரதேச மாநிலம் சிவபுரி மாவட்டம் இந்தர்கர் கிராமத்தில் தலித் இளைஞர் நாரதா என்பவர் தனது தாய் மாமாவை பார்க்க வந்தபோது அந்த ஊர் தலைவருக்கு சொந்தமான கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுக்க முயன்றதற்காக காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்திருக்கிறார். கவனிச்சிங்களா? நம்ம 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்துட்டுருக்குறோன்னு பெருமை பேசிக்கிறோம், ராக்கெட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்ருக்குறோம், விண்வெளியிலலாம் ரொம்ப சாதனைகள் படைச்சிட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தாகத்துக்கு தண்ணீர் குடித்ததுனால நீ எப்படிரா வந்து ஒரு தலித் வந்து தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அடிச்சே கொண்டிருக்கிறானுங்க இந்த ஜாதி வரியர்கள். அதுலேயும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண் கலங்கிடுவீங்க. அந்த பையன் அந்த ஆள் இறந்து போயிட்டாப்புல. இறந்து போனது பிறகும் வெறி அடங்காமல் அந்த குச்சியால் போட்டு மட்டார் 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 மட்டார்னு சாத்துறான். அப்போ எந்த அளவு வெறி ஏற்றப்பட்டிருக்குது அந்த மக்கள்கிட்ட. அவனை வந்து பிற்படுத்தப்பட்டவன் தான், அவனும் ஐயர்கள் ஒன்றும் கிடையாது அடிக்கிறவன். இவனும் பிற்படுத்தப்பட்டவன், அவனும் பிற்படுத்தப்பட்டவன். அதாவது பிராமின்ஸ் பார்வையில் ரெண்டு பேருமே சூத்திரனுங்க.
இவனுக்குள்ளே பெரிய நான் பெரிய ஜாதி நீ பெரிய ஜாதின்னு சொல்லிக்கிட்டு அவனை போட்டு அடித்து அந்த அதாவது சொந்தக்காரனை பார்க்கறதுக்கு ஒரு கிராமத்துக்கு வந்தாக்க அப்போது எப்படி வந்து யூபி போன்ற மாநிலங்கள், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது திராவிடத்தால் என்ன சாதிக்கப்பட்டோம், பெரியார் வந்து என்ன சாதிச்சார் அப்படின்லாம் கேட்குறோமே, தமிழ்நாட்டிலாம் இந்த மாதிரி ஒருத்தனை போட்டு அடித்து தண்ணி குடித்தாங்கிறதுக்காக அதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு, அதை விட மோசமாக இருந்துச்சு இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் இப்போ நிலமெல்லாம் எப்படி இருக்குது அதான் நம்ம பார்க்குறோம். அந்த மக்கள் அதான் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மோத்ரா ஒரு தடவை சொன்னாங்க, இங்கே இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள்லாம் நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்துக்களே உங்களுக்கு தான் பெரிய டேஞ்சரு, பார்ப்பனியும் திரும்ப உங்களை வந்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிறது காரணம் என்னன்னாக்க, நீங்களாம் மதம் மாறிடுவீங்க, இஸ்லாத்துக்கு போயிடுவீங்க அப்படிங்கிற அந்த பயத்தில் தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. அதனால் முஸ்லீம்களை உங்கள் கூட வச்சுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய எதிர்காலம் நல்லது அப்படின்னு அவங்க சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஆக இந்த இவர்கள் வந்து ஏன் முஸ்லீம்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னா காரணம் இதுதாங்க. எல்லாரும் வந்து இந்த வர்ணாசிரம கொள்கைகளை நடைமுறைப்படுத்துறதுக்கு பெரும் இடைஞ்சலாக இருக்கிறது முஸ்லீம்கள். ஏன்னா நம்ம வந்து அந்த சட்டங்கள்லாம் போட்டு ஜாதிகள்லாம் பிரித்து கோயிலில் இந்த ஜாதி இங்கே தான் இருக்கணும், இந்த ஜாதி இங்கே தான் வரணும் அப்படிங்கிறத சட்டமாக ஏற்ற போகிறாங்க இன்னும் கொஞ்ச நாளில். இந்த சட்டமெல்லாம் ஏற்றணுன்னாக்க இவங்கெல்லாம் முஸ்லீமாக மாறிடுவாங்க. அதனால் நம்ம வந்து சனாதன தர்மம் தலைக்கணுன்னாக்க இந்த நாட்டில் முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது, முஸ்லீம்களை பூண்டோடு அழிக்கணும். அதனால தான் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஷத்தை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க இந்துக்கள் மத்தியில், பிற்படுத்தப்பட்டோர் மத்தியில். இது புரியாத பிற்படுத்தப்பட்ட மக்கள் பலிகடாகிறாங்க.